ஒரு வடிவா இப்போ கேப் ஒன்று வாங்கியிருக்கேன், நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கிருஷ்ணா நான் போடுற மாதிரி இப்போ நானும் ஒரு கேப்பும் ஒரு டைரியும் வச்சிருக்கேன். பார்க்க எப்படி இருக்கு? சும்மா வேறு லெவலில் இருக்கா? குட்டி டிடிஎஃப் மாதிரி குட்டி கிருஷ்ணா, சாரி குட்டி கிருஷ்ணா, குட்டி டிடிஎஃப் குட்டி கிருஷ்ணா என்ற ஒரு மாதிரி தான் இருக்கிறேன். இப்போ நான் வந்து கூட எங்கே போனாலும் குட்டி கிருஷ்ணா வந்திருக்கார், இந்த வந்துட்டு ரோய் குட்டி கிருஷ்ணான்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட், சரி, எழுதி வச்சிருந்த விஷயம். ரைட், அதுக்கு கீழே வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்மி வந்து வந்து எழுதியிருக்காங்க பாருங்க. என்ன எழுதியிருக்காங்க? ஜோய் என்னதான் உழைத்தாலும் எனக்கோ வீட்டுக்கோ ஒரு பிரயோசனமும் இல்லை, வீட்டுக்கோ ஓமன்னு சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க. தம்பி கூட சிரிக்கிறான். எனக்கு இதை பார்த்தோன்னே எந்த கடவுளேன்னு சொல்லிவிட்டு நேற்று வந்து இதை விட்டுட்டேன். ரைட், விட்டுட்டு நான் அப்படியே வந்துட்டேன். வந்து இப்போ நாங்கள் இப்போ ஒல்லாந்தர கோட்டைக்குள்ளே போகிறோம். முழங்கா ஒல்லாந்தர கோட்டை. ரைட், கவனமாக வரணும், மிகவும் கவனமாக இருக்கணும். ரைட், தம்பிக்கு லைட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டான். இனி வரப்போகிற வீடியோ எல்லாம் வந்து பழைய காலத்து வீடியோ மாதிரி இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுங்க. டொட்டடாய் யோசிப்பேன் விளங்கிட்டா. நான் தனியே வந்து யோசிச்சு அழுகிறதா இருக்கலாம், கவலைப்படுறதா இருக்கலாம். அடுத்து வந்து யாரா என்னோட வந்து கால் பண்ணி கதைக்கிறாங்கன்னு சொன்னால் ஃபோனை தூக்கி இதில் வச்சுட்டு இயர்ஃபோனை காதில் போட்டுட்டு இதில் இருந்து தான் கதைப்பேன். சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி காய்ச்சி கொண்டு இருப்பேன். அதே போல் வந்து இந்த ஜூமில் வந்து கோர்ஸுகள் எதுவும் படிக்கிறதா இருக்கலாம். அப்படி படிக்கக்குள்ள கூட இதில் இருந்து தான் எல்லாமே செய்கிறது. அப்படி எங்களோட வீடு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க வந்து உங்களோட வந்து வீடு இல்லை, உங்களோட ஒரு குட்டி சேர்ச்சுன்னு நான் சொல்லுவாங்க. அதே போல் வந்து அப்படி அவங்க சொல்கிறது வந்து உண்மையான்றது வந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள் இது வந்து வீடா இல்லாட்டி சேர்ச்சான்னு சொல்லி திறந்து காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள என்ன இருக்க போகுதுன்றதை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ரைட், பாருங்க. டொட்டடாய். Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக வந்து இருக்க போது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு வீடியோ தான் இது. அதாவது நான் இருக்கிற என்ற ராஜ மாளிகை, நான் இருக்கிற இந்த வீடு, ஹோம் டூர்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இருக்கிற ஹோம் டூரை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காட்ட போகிறேன். ஆனால் இந்த இருக்கிற ஹோம் டூர் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து இருக்க போகுது. நிறைய விஷயங்களை காய்ச்சி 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 ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் வந்து இருக்குது. ரைட், நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேனே, எனக்கு சின்ன வயசாக இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய சென்டிமெண்ட், நிறைய சின்ன வயசுலேருந்து பட்ட பாடுகள், பிரச்சனைகள்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரைட், அப்போ இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன்னாகவும் போகும், அதோட ஒரு சென்டிமெண்ட்டாகவும் இருக்குது, ஒரு படம் மாதிரியேண்டு வச்சுக்கொள்ளுங்களேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 100க்கு 100% எல்லா விஷயத்தையும் 100க்கு 100% உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மறைக்கிற என்ற சட்டைக்கு இடமே இல்லை.
இந்த வீடை வந்து எல்லாருக்குமே காட்ட போகிறேன். நீங்களும் இந்த வீடை வந்து பார்க்கலாம். 100க்கு 100% திரும்பி சொல்கிறேன், உண்மையாக வந்து நான் எப்படி வாழ்கிறேன், நான் என்ன செய்கிறேன், காலையில் எழும்பி எங்கே இருப்பேன், எங்கேருந்து இந்த யூடியூப் வீடியோவுக்காக இந்த வீடியோவில் மேக் பண்ணுவேன், நம்மளோட தீசன் தம்பி வந்து வந்தால் எங்கே வந்து இருப்பார், நாங்களாம் எங்கேருந்து கதைப்போம், ஒவ்வொரு நாளும் வந்து இரவையில இருந்து நான் எவ்விடத்துக்கிட்ட இருந்து வேலை செய்வேன், இப்படியான எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட வந்து யாராவது இந்த வீடியோ வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் எங்களோட வீட்டுல முன் என்ட்ரன்ஸ் வந்து சொல்லலாம். ரைட், எங்களோட வீடு வந்து இப்படி தான் இருக்கும். இப்படி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போவோம். நாங்கள் மதில் வந்து போடலை, ஃபுல்லாகவே வந்து தகரம் தான் அடிச்சிருக்கிறோம். இங்கே அப்படியே காட்டுங்க. ரைட், தகரம் தான் அடிச்சிருக்கிறோம். எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எம்டி லேண்ட் ஒன்று இருக்குது. இப்போ இந்த இருக்கிற வீட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ன நார்மலாக வந்து நான் வந்து நிறைய வீடியோவில் வந்து வீட்டில் இருந்து வெளியால் வெளிக்கிட்டு போகிற மாதிரி நிறைய வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் என்ட்ரன்ஸ். ரைட், இந்த இருக்கு முன்னுக்கே பைக் நிற்கிது, அதுக்கு முன்னுக்கு வந்து இந்த இருக்குது. போவோம். இதெல்லாம் fingerprint systems. Right, fingerprint அப்படி ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் முதலாவது வார விஷயம், நான் இப்போ அந்த முன்னுக்குலாம் இன்ட்ரோ இருந்து காய்ச்சனே, முன்னுக்குலாம் காய்ச்சேன், அந்த துண்டு தான் இந்த இருக்கிற துண்டு. வழியாக காட்டுங்க. ரைட், இப்போ நான் இந்த முன்னுக்கு இருந்து நிறைய வீடியோவில் வந்து hi hello guys welcome back to Batty பாய்ஸ்ன்னு சொல்லுவேன் தானே, அந்த துண்டு தான் இந்த இருக்கிற துண்டு. இதில் வந்து நாங்கள் வந்து கதிரையை வச்சுட்டு இதை வந்து ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி பாவிச்சு கொண்டு, ரைட், கொஞ்சம் வடிவாக பார்க்க வடிவாக இருக்குன்னு தானே, அதுக்காக இதை பாவிச்சு கொண்டு இதில் கதிரையை போட்டுட்டு இதில் வந்து இருக்கிறது இருந்து வீடியோ வந்து செய்கிறது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து கிணறு இருக்குது, பிளான்ஸ் இருக்குது. இந்த இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே, இந்த இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் காட்டுங்க. இந்த இருக்கிற பிளான்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஓனர் வந்து எங்களோட மம்மி என்ன சொல்லணும், ஒவ்வொரு நாளும் வந்து தண்ணி ஊற்றுறா இருக்கலாம், இதை வந்து பார்த்து கொள்றா இருக்கலாம், அதோட கதைக்கிறா இருக்கலாம். ரைட், அப்போ இப்படியான அனைத்து வேலைகளையும் செய்கிற எங்களோட மம்மி தான். அப்போ வந்து ஃபுல்லாகவே இது அவங்க தான் வந்து பார்த்துக்கொள்வாங்க. வீட்டை நம்மளை வீட்டை யாராவது வந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கேட்குறது, இந்த இருக்கிற ஒரு இதில் ஒரு கண்டு ஒன்று தாங்களேன், வாங்க அப்படி கிட்ட வந்து காட்டுங்க, இதில் வந்து ஒரு கண்டு தாங்களேன், இதில் இது தாங்களேன், அப்படி இப்படின்னா சொல்லி கேட்பாங்க. ரைட், இப்போ இங்கேலையும் வந்து நான் பின்னுக்கு தான் திரும்பி வந்து காட்டுவேன். ஒரு வீடியோ தொடங்கக்குள்ள முன்னுக்கு வந்து ஒரு அட்டகாசமாக ஒரு லக்ஸரியாக தானே தொடங்கணுமே. அப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து லக்ஸரியாக வந்து காட்டுவோம், ஒரு ஆடம்பரத்தோடனே. பிறகு வந்து மற்ற விஷயங்களை சொல்லுவோம். இந்த இதில் தான் பாட்டா கழட்டுவேன், பாட்டா கழட்டிட்டேன். இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வந்து கீ இருக்கணும். இதுதான் இந்த கீ.
ரைட், ஓப்பன் பண்ணுறேன். எப்பவும் எங்களோட வீடு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க வந்து உங்களோட வந்து வீடு இல்லை, உங்களோட ஒரு குட்டி சேர்ச்சுன்னு நான் சொல்லுவாங்க. அதே போல் வந்து அப்படி அவங்க சொல்கிறது வந்து உண்மையான்றது வந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள் இது வந்து வீடு ஆல்ரெடி சேர்ச்சான்னு சொல்லி திறந்து காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள என்ன இருக்க போகுதுன்றதை நீங்கள் தான் பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ரைட், பாருங்க. டொட்டடாய் டொட்டடாய். ரைட், இதுதான் இந்த வீடு. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றையும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கும் ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வசனம் வந்து போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஃபோட்டோஸ் வந்து இருக்கிறத விட ஃபுல்லாகவே பைபிள் வேர்ஸ் தான் இருக்கும். ஃபுல்லாகவே சுற்றி காட்டுங்க ஒரு தம்பியா பாருங்க. கேலண்டராக இருக்கலாம், அடுத்து வந்து சீனரியாக இருக்கலாம், என்னவா இருந்தாலும் ஃபுல்லாகவே வந்து பைபிள் வேர்ஸ் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து காட்டுங்க தம்பி. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது, சங்கீதம் 34:10. அதே போல் வந்து எங்களோட இந்த வீட்டு கதவு, ரைட், இதில் வந்து ஜீசஸ் லவ்ஸ் யூன்னு சொல்லி அடிச்சிருக்கு. இந்த வேலையெல்லாம் யார் செய்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மம்மி தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து கூடுதலாக வந்து செய்வாங்க. எங்கே பார்த்தாலும் ஜீசஸ் வசனங்கள் வந்து ஒட்டுவாங்க. இது வந்து இப்போ ஒரு கிட்டடியில் மம்மி வந்து வாங்கினாங்க, நான் வாங்கலை, மம்மி வாங்கினது. இது ஒரு 52,000மோ 53,000 ரூபா வந்து வந்தது. மம்மிக்கு ஒரு அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு போனஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க போன வருஷம் என்னவோ, கிறிஸ்மஸ் போனஸ் என்று சொல்லி. அப்போ அதில் வந்து மம்மி வந்து இந்த இருக்கிற கேபினட் வந்து வாங்கினாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களோட சோஃபா. ரைட், இது காலங்காலமாக வந்து இப்படி தான் இருக்குது. இந்த சோஃபா வந்து நாங்களும் மாத்துறதுக்கு பார்க்குறேன், ஆனால் ஏழாதுன்னு சொன்னால் அதுக்குரிய என்ன சொல்கிற ஃபினான்சியல் எல்லாம் வந்து ஓகேயாக வந்து வரணும். அப்போ இந்த சோஃபா தான் நாங்கள் இப்போ யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம். இதெல்லாம் இருக்கிறோம். இப்போ பின்னி சத்தம் அங்கே கவனமாக வந்து இருக்கணும். ரைட், வாங்க அப்படியே வாங்க. ரைட், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என் இன்டர்நெட் என் யூடியூப்புக்காக வந்து இந்த இருக்கிற எஸ்எல்டி ரவுட்டர் ஒன்று வாங்கியிருக்கிறேன். ரைட், இது ஒன்றில் இருக்குண்ணே. எஸ்எல்டி ரவுட்டர் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வாங்குறதுக்கு எனக்கு 15,000 ரூபா போனது. மாதம் வந்து 3200 ரூபா இன்னும் வந்து பில் வர்றது. 2 மாதம் கட்டலை, திரும்பி இந்த இனி தான் கட்டணும். ரைட், அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இருந்து சாப்பிட்ற ஒரு இடம். எங்களை விட யாரும் விசிட்டர்ஸ் வந்தாலும் இதில் தான் இருப்போம். இதுலேயும் வந்து ஒரு குட்டி ஒரு வசனம் வந்து இருக்குது, இதுலேயும் வந்து வசனம் வந்து இருக்குது. ரைட், நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்க்குறாக்கள் வந்து எங்களோட வீட்டை வரலாம். வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் வந்து சமைச்சு தருவேன். விளங்குதா? உங்களுக்கு ஆசை இருக்குன்னு சொன்னால் பேட்டி பாய்ஸ் தம்பியோட வீட்டை வந்து நீங்களும் வரலாம். என் பேர் ஜோய். ரைட் ரைட், என்னடா இதுக்குள்ளேயே கிரி கிரி நிற்கிறேன், வேற எங்கேயும் போகிறேன்னு இல்லைன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது மட்டும்தான் எங்களோட வீட்டையே வந்து ஒரு அழகான ஒரு இடம் என்று சொல்லலாம். என்ன சொன்னால் இது வந்து நாங்கள் இப்போ வந்து புதுசாக கட்டுனது. இந்த முன் துண்டு வந்து ஒரு புதுசாக கட்டுனது. இந்த மார்பிள் எல்லாம் போட்டு கொஞ்சம் வடிவாக இருக்கணும்ன்றதுக்காக. விளங்கிட்டா? இதுக்கு பிறகு வந்து வார விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், கொஞ்சம் ஊத்தியாக இருக்கும், கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் சொன்னால் 100க்கு 100% உண்மையை தான் போடுவேன்னு சொல்லி. இப்போ வாங்க முன்னுக்கு இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே போவோம். ரூமில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். டொட்டடாய். ரைட், வாங்க அப்படியே. ரைட், இந்த இருக்கு ரூம். இங்கே லைட்டும் ஆன் பண்ணிட்டேன். இதில் இருந்து தான் நான் வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வந்து போகிறேன்னு சொன்னால் உடுப்பெல்லாம் போட்டுட்டு கெப்பெல்லாம் போட்டு பார்த்து, ரைட், கெப்பெல்லாம் போட்டுட்டு நான் வந்து ரெடி ஆகுவேன். இதுலேருந்து தான் ரெடி ஆகும். அதே போல் வந்து மம்மி வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையான ப்ளவுஸாக இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான உடுப்புகளாக இருக்கலாம், அதெல்லாமே வந்து இந்த இருக்கிற மெஷினில் வந்து ஃபுல்லாக வந்து தைப்பாங்க. ரைட், தைச்சி அவங்களுக்கு தேவையான உடுப்புகளெல்லாம் தைச்சி கொள்வாங்க. அதே போல் இந்த இருக்கிற இடத்துல தான் நான் வந்து இருப்பேன். இதில் வந்து இருந்து கொண்டு தான் கூடுதலாக வந்து இப்படியே இருப்பேன். இரவு ஒரு நடிச்சாமம் ஒரு 2 மணி, நடிச்சாமம் 3 மணி, நடிச்சாமம் 4 மணிக்கு குந்திட்டு இருந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். நாளைக்கு என்ன வீடியோ எடுக்கலாம், நாளைக்கு என்ன வீடியோ, என்ன கண்டென்ட் உருவாக்கலாம், எப்படி போட்டால் என் வியூவர்ஸ் வந்து அலுப்படிக்காமல் போர் அடிக்காமல் எப்படி பார்ப்பாங்க என்ற மட்டிலிருந்து எல்லாரும் தான் யோசிப்பேன். விளங்கிட்டா? நான் தனியே இருந்து யோசிச்சு அழுகிறதா இருக்கலாம், கவலைப்படுறதா இருக்கலாம். அடுத்து வந்து யாரா என்னோட வந்து கால் பண்ணி கதைக்கிறாங்கன்னு சொன்னால் ஃபோனை தூக்கி இதில் வச்சுட்டு இயர்ஃபோனை காதில் போட்டுட்டு இதில் இருந்து தான் கதைப்பேன். சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி காய்ச்சி கொண்டு இருப்பேன். அதே போல் வந்து இந்த ஜூமில் வந்து கோர்ஸுகள் எதுவும் படிக்கிறதா இருக்கலாம். அப்படி படிக்கக்குள்ள கூட இதில் இருந்து தான் எல்லாமே செய்கிறது. அப்படி இதில் கொஞ்சம் வெக்கக்கூடாதுன்னு சொன்னால் முன்னுக்கு அங்கேருந்து படிக்கிறேன் நான். அப்படியே போவோம். இன்றைக்கு கொஞ்சம் இப்படியே நடந்து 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 கதைக்கிறதுனால இந்த இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டேன். ரைட், இந்த இருக்கிற ஃபேன் விஷயம், இந்த இருக்கிற ஃபேன் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளாகிய உங்களோட தயவாலையும் நீங்கள் என்னுடைய வீடியோவை வந்து பார்க்குற தயவாலையும் உங்களோட சப்போர்ட் தயவாலையும் தான் இந்த ஃபேனை வந்து நான் வந்து வாங்கினேன். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சும்மாவே வந்து ஸ்ரீலங்காவில் சரியான வெக்கு. அந்த இப்போ நான் காய்ச்சி கொண்டிருக்கேன், வேர்த்து ஊற்றி கொண்டிருக்கு. உங்களுக்கு விளங்குமோ தெரியல, இந்த கை காலெல்லாம் வந்து வேர்த்துட்டு. அப்போ வெக்க தாங்கெல்லாம் மம்மியும் வந்து என்னோட வந்து ஒரே சண்டை. ரைட், யூடியூப் செய்கிறா, யூடியூப் செய்கிறா, அங்கே ஓடுறா இங்கே ஓடுறா, எல்லா வேலையும் செய்கிறா. முதல்ல வந்து வீட்டுக்கு ஒரு ஒழுங்கான ஃபேன் ஒன்று வாங்கிட்டா, மனுஷனுக்கு நித்திர கொலை இல்லாமல் இருக்குன்னுட்டா. அப்போ என்னடா செய்கிறோன்னு சொல்லி நாங்கள் போயிட்டு சிங்கரில், இந்த சிங்கரில் போயிட்டு இது எவ்வளோத்து தம்பி வாங்கினோம்? எவ்வளோ சொன்னேன்? 43? 43, 46 நினைக்கிறேன். 46, 46,000 ரூபாய்க்கு என் வந்த ரெண்டாவது யூடியூப் இன்கம் 46,000 ரூபா காசு வந்துச்சு. அந்த காசில் இந்த இருக்கிற ஃபேனை வந்து வாங்கி கொண்டு வந்து இப்போ வீட்டை வச்சிருக்கேன். இது சும்மா வேற லெவல் காற்றா வந்து இருக்கு. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், இதை வந்து நாங்கள் வந்து ரூமில் பாவிக்கல, அது விளங்குதா? இதை வந்து இப்படியான ஹோல் இல்லைன்னு சொன்னால் வெளியில் அவுட்டோரில் தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த வெக்க சரியா வெக்கையா இருக்கே, எப்படி இந்த வெக்கைக்குள்ளே இருக்கிற என்ற காரணத்தினால ஒரு தீவிர ஆசையம்னு சொல்லலாம். அப்போ அந்த ஆசையில இந்த இருக்கிற ஃபேனை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இனி இதை யாருக்காக கொடுப்போமான்னு சொல்லி யோசிச்சு வாட்ஸ்அப்பில் போஸ்ட்டும் போட்டு பார்த்தேன். இதை வந்து விற்க போகிறோன்னு சொல்லி யாரும் வாங்கலை. சரின்னு சொல்லி வச்சிட்டு இருக்கிறேன். இனி வந்து ஒரு ரூமுக்கு வந்து ஒரு சின்னனா ஒரு ஃபேன் வாங்கணும். இப்போ அடுத்த செலவு ஒன்று இருக்குது, அப்படியே வாங்க. ரைட், இனி வந்து இப்போ நாங்கள் இப்போ ஒல்லாந்தர கோட்டைக்குள்ளே போகிறோம். முழங்கா ஒல்லாந்தர கோட்டை. ரைட், கவனமாக வரணும், மிகவும் கவனமாக இருக்கணும். ரைட், தம்பிக்கு லைட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டான். இனி வரப்போகிற வீடியோ எல்லாம் வந்து பழைய காலத்து வீடியோ மாதிரி இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுங்க. டொட்டடாய். ரைட், இப்படியே நாங்கள் ஒல்லாந்தர் கோட்டைக்குள்ள வந்து வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வலது கை பக்கம் வந்து நான் தூங்குற ரூம், நான் தூங்குற பெட்ரூம். அப்படி வாங்க. ரைட், இதுக்கு லைட்டை போடுவோம்னே. வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இதுதான் வந்து நான் தூங்குற ரூம். ரைட், இந்த இருக்கு பெட், இந்த இருக்கிற பில்லோவில் இப்படி தான் இதில் தான் நான் படுப்பேன். நானும் மம்மியும் வந்து ஒன்றா தான் படுப்போம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சின்ன ஒரு கபர்டு ஒன்று இருக்குது. இந்த இருக்கிற கபர்டு வந்து மம்மியோட அம்மா, அதாவது எனக்கு வந்து கிராண்ட்மா வந்து கிஃப்டாக தந்தது. அப்போ அவங்களோட ஞாபகமாக வந்து இந்த இருக்கிற கபர்டை வந்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து துணிகள் அதுகள் தான் இருக்குது. ரைட், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்டுக்கு முன்னுக்கு வந்து சின்ன டேபிள் ஒன்று இருக்குது. இந்த டேபிளில் வந்து ட்ராயர்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து சில டைமில் பெனடோல் அப்படியான சாமான்கள் வச்சுக்கொள்வோம். நான் கூடுதலாக மோட்டோய்க்கு வந்து ஓடுற காரணத்தினால பேக் பெயின் வந்து எப்பயும் வந்து வரும். அப்போ அதனால் இந்த இருக்கிற என்ன பேரையும் மறந்துட்டேன். ஓ my God, இந்த இருக்கிற அந்த ஸ்ப்ரே விளங்கும் தானே உங்களுக்கு? இப்போ நீங்கள் இந்த இதில் பேர் தெரிஞ்சாக்களுக்கு இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இருக்கிற ஸ்ப்ரேயை வந்து பேக் பெயினுக்கு அடிக்கிறது நல்ல ரிலீஃப். ரைட், அப்போ அப்படியே வந்து போவோம். இந்த இருக்கிற கபடுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா இருக்குது, நானே பார்த்தது இல்லை. ஓ my God, பழைய உடுப்புகள், பழைய கொப்பிகள் அதுகள் வந்து இருக்கு. அவசரப்பட்டு திறந்துட்டேன். வாங்க அப்படியே இப்போ முதலாவது ரூம், ரெண்டாவது ரூம் காட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் வந்து பாருங்கள், கிச்சனில் வந்து பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் வந்து சமைக்கிற இடம். இதில் வந்து சமைக்கிற சாமான்லாம் எடுத்து கொண்டு வந்து இதில் தான் வைப்போம். ரைட், இதில் வச்சிருந்து இதில் கறியெல்லாம் வச்சு இதில் தான் சமைப்போம். அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய சாமான் எல்லாம் வந்து வைப்போம். இன்றைக்கு வந்து ஒன்றும் இல்லை. அதே போல் வந்து இந்த இருக்குது வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷினை பாருங்கள். அதே போல் என்கிட்ட இருக்கிற ஷூ, இந்த இருக்கிற ஷூ மட்டும்தான் இருக்குது. மற்ற ஷூலாம் சின்ன நாய் போய் பழுதாக போயிட்டு, இந்த ஷூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்சு போயிட்டு பாருங்கள். ஷூ கொண்டு வாங்கணும். ஏண்டா நிறைய பேர் கேட்குறவங்க ஏன் வீடியோக்கு நீங்கள் ஷூ போடுறலன்னு சொல்லி, இப்போ ஷூ கொண்டு வாங்கணும். அடுத்த விஷயம், எங்களோட வீட்டில் இருக்கிற மெயின் பாயிண்ட் வந்து இந்த இருக்கிற ஏரியா இருக்குது தானே, இதுக்கு வந்து கதவு இல்லை. கதவு இல்லாத ஒரு பாத்ரூம். வாங்க, கதவு இல்லாத ஒரு பாத்ரூம் பாருங்க. இதுதான் எங்களோட பாத்ரூம். இப்படிதான் பாருங்க இப்படி இருக்குன்னு. இதுதான் எங்களோட ஷவர். இதில் தான் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெக்கன்ற காரணத்தினால இதில் எடுத்து வைக்கிறோம் நாங்கள். ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா திடீரென்று வீடியோ முடிஞ்சுன்னு சொல்லி யோசிக்க வேணாம். வீடியோ எடுத்து கொண்டு கூட மம்மி வந்துட்டாங்க. ரைட், அப்போ ஏன்டா மம்மிக்கு வந்து பெருசாக வந்து விருப்பம் இல்லை ஃபுல்லாக அப்படிலாம் வீடியோ எடுத்து காட்டுறது. இந்த வீடியோ பார்த்தா கூட வந்து எனக்கு இப்போ திரத்தி திரத்தி அடிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் என்ன செய்கிறேன், நீ நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டு இருக்காங்க, ஹோம் டூர் போடுங்க, உங்களோட வீடை வந்து பார்க்க ஆசையாக இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்க ஆசையாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்ட ஒரு ரிக்வெஸ்ட் காரணத்தினால தான் இந்த இருக்கிற வீடியோ வந்து எடுத்திருந்தேன் நான். இதில் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய ஃபன்னாக வந்து கொண்டு போனோம்னே. ஃபன்னாக இருந்துச்சா ஃபன்னாக இல்லையா, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை வந்து நீங்கள் தான் வந்து சொல்ல போகிறீங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடிவா இப்போ கேப் ஒன்று வாங்கியிருக்கேன், நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கிருஷ்ணா நான் போடுற மாதிரி இப்போ நானும் ஒரு கேப்பும் ஒரு டைரியும் வச்சிருக்கேன். பார்க்க எப்படி இருக்கு? சும்மா வேறு லெவலில் இருக்கா? குட்டி டிடிஎஃப் மாதிரி குட்டி கிருஷ்ணா, சாரி குட்டி கிருஷ்ணா, குட்டி டிடிஎஃப் குட்டி கிருஷ்ணா என்ற ஒரு மாதிரி தான் இருக்கிறேன். இப்போ நான் வந்து கூட எங்கே போனாலும் குட்டி கிருஷ்ணா வந்திருக்கார், இந்த வந்துட்டு ரோய் குட்டி கிருஷ்ணான்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட், சரி. இன்னொரு விஷயத்தையும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டு இந்த வீடியோவை ஒரு ஃபன்னாக முடிப்போம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து இந்த யூடியூப் இதெல்லாம் வந்து செய்கிற காரணத்தினால அந்த கூடுதலாக வந்து நான் சொன்ன ஒரு அந்த ரூமுக்குள்ளே வந்து இருந்து இதெல்லாம் இருந்து தான் யோசிச்சு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து டைரியில் என்னென்ன கண்டென்ட் எழுதலாம், என்னென்ன கண்டென்ட் செய்யலாம்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் டைரியில் வந்து நான் எழுதுவேன். ரைட், அப்போ கிட்டு வாங்க, இதை காட்டுங்க. ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டென்ட் வந்து நான் இந்த டைரியில் தான் எழுதுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டூர், பிறகு கோப்ரோ ரிவ்யூ, இந்த இருக்கிற ரிவ்யூ வீடியோ வந்து இன்றைக்கு வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. பிறகு டிஜே மைக் ரிவ்யூ வந்து போடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் காரை வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்கேன். ChatGPT டேஞ்சரை பற்றி சொல்லணும். அடுத்து ஹெல்பிங் வீடியோ வந்து செய்யணும் என்று சொல்லி எழுதி இதுதான் நான் வந்து நேற்றுல இது வந்து முந்தின நாள் எழுதி வச்சிருந்த விஷயம். ரைட், அதுக்கு கீழே வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்மி வந்து வந்து எழுதியிருக்காங்க பாருங்க. என்ன எழுதியிருக்காங்க? ஜோய் என்னதான் உழைத்தாலும் எனக்கோ வீட்டுக்கோ ஒரு பிரயோசனமும் இல்லை, வீட்டுக்கோ ஓமன்னு சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க. தம்பி கூட சிரிக்கிறான். எனக்கு இதை பார்த்தோன்னே எந்த கடவுளேன்னு சொல்லிவிட்டு நேற்று வந்து இதை விட்டுட்டேன். ரைட், விட்டுட்டு நான் அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து இதை வந்து திறக்கிறேன். இன்னொரு நோட் வந்து என் இதில் வந்து எழுதி போட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. இங்கே ஜோய் ஒரு மெட்ரஸ் வாங்க வேண்டும், மாத்திரமில்லை வீட்டில் கணக்கு வேலை இருக்கு செய்ய வேண்டும், சுற்றி வளைச்சி வந்து மதில் கட்ட வேண்டும், டாய்லெட் பாத்ரூம் செய்யணும், கிச்சன் செய்யணும், வீட்டின் பின்புறம் செய்யணும், அப்ஸ்டேர் வீடு கட்டணும், thank you bye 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 என்று சொல்லிட்டு அவங்க வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ நான் காலையில் வந்துட்டு ஒரு ஹெல்பிங் வீடியோ சம்மந்தமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்த அமோனா சீட் ஒரு அடி வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தேன் நான். அப்போ ராசத்துறை கிராமத்தில் வந்து அவங்களுக்கு வந்து செய்வோம்னு சொல்லி அப்போ அந்த விலையை வந்து கேட்டு எழுதுறதுக்கு தான் இந்த இருக்கிற பேஜை திறக்கிறேன். மம்மி இப்படி எழுதி வச்சுட்டு போகிறாங்க. அப்போ இப்படி எழுதி வச்சுட்டு போகிறாங்க. கால் பண்ணி கேட்டேன்னு சிரிக்கிறாங்க. உண்மைதானே, நீ வந்து யூடியூப்னு சொல்லி வீடியோ எடுக்கிறா, என்ன வந்து யாரா வீடியோ எடுத்தா நான் வீடியோக்கு வடிவா சொல்லுவேன், நீ காட்டுற கூத்துகளை என்று சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் மாமி அப்படி இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் அப், எல்லாமே வந்து முடியும், எல்லாமே செய்யலாம், ஒரு கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக வந்து இருங்க, எல்லாம் சரி வரும், என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது, கொஞ்ச நாளைக்கு பயணிப்போமே, பயணித்து போகக்குள்ளே வந்து எல்லாம் ஓகே ஆகும். கொஞ்சம் வீடியோ இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகக்குள்ளே, வீடியோ வந்து நிறைய பேர் இன்னும் பார்க்கக்குள்ள, உறவுகள் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்குள்ள எங்களுக்கும் வந்து எங்களோட அந்த சின்ன சின்ன தேவைகள் எல்லாம் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டாக வந்து அந்த காசுகளில் வந்து எனக்கும் தேவையான சின்ன சின்ன சாமான், அந்த வீடியோவுக்கு தேவையானது, இந்த கெப்பாக இருக்கலாம், இந்த இருக்கிற ஷர்ட்டாக இருக்கலாம், பிறகு வந்து இந்த இருக்கிற டயரியாக இருக்கலாம். இப்படியான சாமான்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எடுத்துனான். ரைட். பிறகு இந்த இருக்கிற இந்த கதைக்கிற மைக்காக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் தேவைதானே ஒரு வீடியோக்குன்றனால இப்போ அந்த வீடியோவுக்கு தேவையான சாமான், இந்த ஸ்டாண்டுகள் அதெல்லாம் வந்து வாங்கி எடுத்துட்டேன். இனி வந்து வீட்டு தேவைகள் இருக்குது, அந்த மதில் போடணும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை ரூமுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று வாங்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வந்து அந்த டாய்லெட் பாத்ரூம் அதுக்கு வந்து கதவு போடணும். டாய்லெட் பாத்ரூம் கொஞ்சம் வடிவாக செய்யணும், கிச்சனை செய்யணும். இப்படிலாம் நிறைய வேலைகள் வந்து வீட்டில் இருக்குது. இப்போ இந்த லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்குது. இனி இந்த லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி மாறும்ன்றதை வந்து நீங்கள் தான் பார்க்கலாம். என்ன இதோட வேர்ஸாக போகுமா இல்லாட்டி இதோட நல்லா இருப்பானா என்றது என்ன எல்லாமே உங்களோட கையில் இருக்குது. எல்லாத்தையும் விட கடவுளோட கையில் இருக்குது. கடவுளோட கையில் பாரத்தை வச்சுக்கொண்டு அண்ட் இந்த இருக்கிற பயணத்தை வந்து தொடர போகிறேன். இனி வார காலங்களில் சின்ன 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 ஹெல்பிங் வீடியோஸும் வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து செஞ்சு போடுவேன். கொஞ்சம் பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் செய்கிற ஹெல்பிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் போகிறது, கதைக்கிறது, அவங்களோட இன்டர்வியூ பண்ணுறது, அவங்களோட பிரச்சனையை பார்க்குறது, இப்படியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணக்குள்ள தான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நானும் ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஓகேவான ஆள் தான் என்று சொல்லி என் மனசுக்கு ஒரு தைரியம் வரும். அப்போ நானும் சந்தோஷமா ஓகே, அப்போ நானும் ஒரு ஹெல்பிங் யூடியூபர்னு சொல்லி உணர்ந்து கொண்டு நானும் வந்து ஹெல்பிங் வீடியோ வந்து செய்யலாம். அதோட வந்து சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் கமெண்ட் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்குள்ளே வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. உங்களோட ஒவ்வொரு பேரையும் ஆதரவு எனக்கு பெரிய உதவியாக வந்து இருக்குது. அதே போல் இந்த வீடியோ வந்து யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கரெக்டாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். எல்லாருக்குமே thank you, இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ வந்து பொறுமையாக இருந்து பார்த்ததுக்காக. அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.